பாலியல் வன்கொடுமை மருத்துவரின் உரிமம் ரத்து. டொரண்டோவில் 3 பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை புரிந்த குற்றத்தில் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்ட குடும்ப மருத்துவர் ஒருவரின் உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மருத்துவ பராமரிப்பு மீதான நம்பிக்கையை பழுதாக்கும் வகையில் நடந்து கொண்டதால் குறித்த மருத்துவரின் மருத்துவ உரிமத்தை ஒன்டாரியோ மருத்துவர் அறுவை சிகிச்சையாளர் ஒழுக்கக்குழு ரத்து செய்துள்ளது. 2012 முதல் 19 வரையிலான காலப்பகுதியில் 16 மற்றும் 26 வயதுடைய 2 பெண்கள் மீது நோர்த் யோர்க் பகுதியிலுள்ள கிளினிக்கில் இந்த பாலியல் வன்முறைகள் நடந்ததாக குறித்த மருத்துவர் 2021ஆம் ஆண்டு டொரண்டோ போலீசாரால் கைது செய்யப்பட்டார். 2023இல் இந்த மருத்துவர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு 3.5 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. குற்றவாளியின் நடத்தை மருத்துவ நெறிமுறைகளை முற்றிலும் மீறுவதாக அமைந்துள்ளதென்று கூறிய ஒழுக்கக்குழு மருத்துவ உரிமத்தை ரத்து செய்துள்ளது.